aanmeegத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான கடக ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோமோ நல்லா இல்லையோ, ஆனா உங்களை பாக்குறவங்க காண்டாகணும். கடகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லவங்க, இலகுன மனசு கொண்டவங்க, குழந்தை பேச்சுக்கு சொந்தக்காரங்க. மனசும் அப்படிதான், படபடன்னு பேசுவாங்க, மனசுல ஒண்ணுமே இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்க மனசு நோகாம இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா இவங்களை சுத்தி இருக்கவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? இவங்க மட்டும் நல்லா இருக்காங்க, எப்படியாச்சும் இவங்களுடைய சந்தோஷத்தை கெடுக்கணும்னு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. எங்க மனசு கெட்டு போய் தான் கிடக்கு, நாங்க படாத பாடு பட்டுட்டு தான் இருக்கோம், என்னோட கஷ்டத்தை நாங்க சொன்னா மட்டும் நீங்க என்ன ஒத்துக்கவா போறீங்க? நீங்க என்ன இப்போ நான் சந்தோஷமா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? நான் அப்படிதான் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லிட்டு பகட்டுக்காவது நம்ம கொஞ்சம் அப்படியே எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரியும் இருப்பாங்க இந்த கடகராசிக்காரர்கள். அதே மாதிரி நாங்க ஒரு சாதாரண உடை அணிஞ்சாலும், சிம்பிளா ஒரு பொட்டு வச்சாலும், சாதாரண ஒரு ஷர்ட் போட்டாலும் பாக்குறவங்களுக்கு ரிச் அண்ட் ராயலா இருக்கும். இதுதான் கடகத்துடைய அம்சம். ஏன்னா சந்திர பகவான ராசி அதிபதியா கொண்டதுனால பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருப்பாங்க. மத்தவங்க பார்த்தாலே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்ச்சி இருக்கும். ஓர் ஆயிரம் பேர் இருக்கக்கூடிய இடத்துல இந்த கடகம் இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்க மொத்த பார்வையும் இவங்க மேலதான் இருக்கும். நல்லவங்க, நல்ல பேச்சு திறமை கொண்டவங்க, எல்லாரையும் அரவணைச்சு பேசுவாங்க, எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லக்கூடியவங்களும் இவங்களாதான் இருப்பாங்க. பெருத்த கஷ்டத்துல ஒருத்தன் இருக்கான், அடுத்த நிமிஷம் சூசைட் பண்ணிக்கலான்னு இருந்தா கூட அந்த இடத்துல கடகராசி இருந்தா அப்பேற்பட்ட மனநிலை கொண்டவங்களை கூட தைரியம் சொல்லி அவங்கள மனச மாத்தி அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வழிகாட்டுறதுக்கு கடகத்தை விட்ட ஆட்களை பார்க்கவே முடியாது. குறிப்பா ஒரு தடைகள் வர வரைக்குமே கடகம் வந்து அமைதியா இருக்கும். ஒரு தடை வருதுன்னா அந்த தடைகளை உடை தெரியக்கூடிய நெஞ்சுறுதி படைச்சவங்க, தாராளமான மனசோட எல்லாருக்கும் உதவணும் அப்படிங்கிற மனசு படைத்தவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சகல விதங்கள்லயுமே இவங்களுடைய திறமைகள் அப்படிங்கிறது வெளிப்படுத்தணும்னு முன்னேறுவாங்க. தனக்கு ஒரு கஷ்டமா முடிஞ்ச அளவுக்கு நான் சரி பண்ண பாக்குறேன், அதே மாதிரி இவங்களால யாருக்கு கீழையுமே அடிபணிந்து வேலை பார்க்கவே முடியாது. ஒருத்தர் கீழே வேலை பார்த்துட்டே இருந்தா கூட சரியா, ஆஹ் கவர்மெண்ட் உத்தியோகத்துல பெரிய ஐஏஎஸ் ஆபீசராவே இருந்தா கூட சரிங்க, இவங்க மனசு வந்து பார்த்தீங்கன்னா தனித்து செயல்படணும்னு சொல்லிட்டு உறுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு மாதிரி துரு துரு துருன்னு ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நல்ல வகையில யோசிப்பாங்க. இவங்களுடைய சிந்தனைகள்ல இவங்க செயல்படுத்திட்டா இவங்கள மாதிரி உயர்வான வாழ்க்கையை வாழ ஒருத்தவங்களாலையும் முடியாது.
ஏன்னா சந்திர பகவான் இவங்களுக்கு எல்லா வகையிலுமே வந்துட்டு அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் கொஞ்சம் அப்பப்ப மனசை மாத்தி விட்டுடுவார். கொஞ்சம் மனசு வந்து அப்பப்ப அலபாஞ்சுக்கிட்டே இருக்குமே தவிர்த்து காதல்ல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாதுங்க. இப்பேற்பட்ட குணம் கொண்ட கடக ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. பல நாள் உறவு வந்து ஒன்று சேர போகுது. கடக ராசியை பொறுத்த வரைக்கும் மே ஐந்தாம் தேதியிலிருந்து இதெல்லாம் உங்களுக்கு நடந்தே தீரும்னு போட்டிருக்கேன் இல்லையா? என்ன நடக்க போகுதுன்னு பயம் வேண்டாம், பதட்டம் வேண்டாம். காரணம் கேட்டீங்கன்னா இரண்டு ராஜயோகங்கள் உருவாக போகுது. புரியுதுங்களா? இந்த யோகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து விலகி போவதனால உங்களை அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு யாராலையும் எதுவுமே பண்ண முடியாதுங்க. குறிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களை மாதிரி ஒரு உச்சபட்ச அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையை வாழ்றதுக்கு ஆட்களே கிடையாது. அதுக்கு இன்னும் யோகத்தை தரக்கூடிய வகையில இந்த இரண்டு யோகங்கள் உங்களுக்கு பலன் கொடுக்க போகுது. அது என்னன்னு தெரியுமா? அதை பாக்குறதுக்கு முன்னாடி கடகராசிக்காரங்க நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அணு தினமும் இவரை நினைச்சீங்கன்னா, இப்ப சொன்னீங்க இல்லையா, கஷ்டப்பட்டாலும் கஷ்டத்தை மறைச்சுக்கிட்டு நாங்க கடந்துதான் போய்கிட்டு இருக்கோம். அந்த கஷ்டங்கிற வார்த்தை உங்க வாழ்க்கையில இருந்து முழுவதுமா எடுத்துக்கிறதுக்கான ஒரு தெய்வம் இருக்கு. யார் தெரியுமா? சிவபெருமான். நொடிதோறும் கங்கை நீராடி ஜடையில் ஒளிரும் பிறை சூடி அம்பலத்தில் ஆனந்த கூத்தாடி நாடி வந்தோர் குறை தேடி தீர்க்கின்ற ஈசனே போற்றி. எம்பெருமான் ஈச வழிபாடு செய்ய கடகத்துடைய வாழ்க்கை சுகமாயிருக்கும், சுபமாயிருக்கும். சோ உங்களுக்காக நான் அந்த சிவபெருமான் கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ பதிவை தொடங்குறேங்க. அவருடைய அனுகிரகம் இல்லாட்டி கடகத்துடைய பலன்கள் அப்படிங்கறது நான் முழுசா சொல்லி முடிக்க முடியாது. புரியுதுங்களா? சோ நானே வணங்குறப்ப அவர் உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம். அவர் இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லுங்க, ஓம் நமச்சிவாய. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. நல்லதொரு மாற்றத்தை அந்த சிவபெருமான் உங்களுக்கு அருளிடுவார். ஏ என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க, வீடியோ பேசுற பேர்ல ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருப்பியா நீ? என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லு, சும்மா சாமியை கும்பிடு, அதை பண்ணு இதை பண்ணு, தயவு செஞ்சு சொல்லாத. அந்த மாதிரி மைண்ட் செட்ல இருக்கவங்க இந்த வீடியோ பதிவை பார்க்கவே வேண்டாங்க. புரியுதுங்களா? கடவுள் மீது நம்பிக்கை இருக்கு, ஆமா என்னுடைய வாழ்க்கை வந்து நல்ல வகையில மாத்தி கொடுக்கறதுக்கு தெய்வம் வந்துட்டு துணை வந்தே ஆகணும், நான் தெய்வத்துக்கிட்டதான் ஒவ்வொரு நாளும் போய் நிக்கிறேன்னு நம்பிக்கை இருக்கவங்க இந்த வீடியோ பதிவை பாருங்க.
உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுதோ இல்லையோங்க, அதிர்ஷ்டத்துக்கான வழி இந்த வீடியோ பதிவுல கட்டாயம் இருக்கு. புரியுதுங்களா? நல்லதே நடக்கட்டும். உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேன். இப்போ கடக ராசியை பொறுத்த வரைக்கும் நான் இரண்டு யோகங்கள் உங்களுக்கு பலன் கொடுக்குதுன்னு சொன்னேன். இந்த இரண்டு யோகங்களும் நூறு வருடங்கள் கழித்துதாங்க ஒரே வேளையில உருவாகி இருக்கு. அதுதான் பத்ர யோகம், மாளவிய ராஜயோகம். இதனால கடக ராசிக்காரர்களுக்கு பண மழை கொட்ட போகுது. இப்போ ஜோதிட சாஸ்திரப்படி நவ கிரகங்கள் அப்படிங்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தன்னுடைய இடத்தை வந்து மாத்திக்கிட்டே இருப்பாங்க. இதனால ஒரு சில ராசிகள் ஒவ்வொரு இடத்துக்கு வரப்போ ராஜ யோகங்களை உருவாக்கும். இது வந்து மனிதர்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுவும் சில நேரங்கள்ல ஒரே வேளையில ஒன்றுக்கும் மேற்பட்ட ராஜ யோகங்கள் உருவாகும். இது வந்து மிகவும் சிறப்பாதுன்னு நாங்க சொல்லுவோம். அந்த வகையில உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். குறிப்பா ஜூன் மாதத்துல இந்த இரண்டு ராஜயோகங்களும் ஒன்றா உருவாக போகுது. அது யார் தெரியுமா? அசுரர்களின் குருவான சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷப ராசியில நுழைவதனால மாளவ்ய ராஜயோகம் உருவாக போகுது. அதே சமயம் புத்திக்கு அதிபதியான புதன் பகவான், அதாவது மிதுன ராசியுடைய அதிபதியான புதன் பகவான் தன்னுடைய சொந்த ராசியான மிதுன ராசிக்குள்ள நுழைவதனால பத்ர ராஜயோகம் உருவாகி இருக்கு. இந்த இரண்டு யோகமும் சேர்ந்துதான் ஒரே வேளையில நூறு வருஷத்துக்கு அப்புறம் உருவாகி இருக்கிறது. உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமா இருக்க போகுது. குறிப்பா தொழில நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. புரியுதுங்களா? ஒரே வேலை வேலையில உருவாகி இருக்கக்கூடிய இந்த யோகங்கள் உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியத்தை வழக்கத்தை விட அதிகமா கொடுக்க போகுது. கடகத்துடைய நெஞ்சு தில்ல யாராலையுமே வந்து அப்படியே அசைக்கவே முடியாது. பாக்குறதுக்கு ரொம்ப சாதுவா இருப்பீங்க. ஆனா பெரிய பெரிய யார் எத்தனை பேர் வந்தாலும் சரி, பெரிய பெரிய ஆட்களே வந்தாலும் சரி, என்கிட்ட உண்மை இருக்கு, புரியுதுங்களா? கூட இருக்கிறவங்களுக்கே தெரியாது இப்படியா பேசுவாங்க இவங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த அளவுக்கு, அதாவது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உருவம் எடுக்கக்கூடியவங்க இவங்களாதான் இருப்பாங்க. இவர்களை எதிர்த்து ஒருத்தங்களாலையும் பேசவே முடியாது. அதுவும் மடக்கி பேசுறதுல கடகராசி அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. இப்படிப்பட்ட உங்களுக்கு ஆளுமை மேம்பட போகுது. நிறைய நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதோடு வெற்றிகளையும் குவிக்க போறீங்க. பணி இடங்கள்ல சிறப்பான செயல்திறனால முன்னேற்றத்தை காண போறீங்க. பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் நல்லா பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு இந்த வாய்ப்புகள் எல்லாமே கிடைச்சே ஆகும். கூலி வேலை செய்யறவங்க, தனியார் துறையில வேலை பார்க்கிறவங்க, அரசாங்க துறையில வேலை பார்க்கிறவங்க, யாரா வேணா இருங்க, எப்படி வேணா இருங்க, வியாபாரம் பாக்குறீங்களா, தொழில இருக்கீங்களா, உங்களுக்கு முன்னேற்றம் தான். வாழ்க்கையில நல்ல வளர்ச்சியை பார்க்க போறீங்க. அதே மாதிரி குடும்பத்தோட நல்ல நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பா நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலையை வெற்றிகரமா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. சமூகத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. நிறைய பணத்தை சேமிக்க முடியும். அதே மாதிரி ஒரே வேலையில உருவாகி இருக்கக்கூடிய இந்த பத்ர ராஜ யோகம்ங்கிறது வேலையில மட்டும் இல்லைங்க, வணிகம் பாக்குறவங்க, தொழில் பண்றவங்க நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. குறிப்பா நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை சிறப்பா செஞ்சு முடிக்கிறதுனால எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. மத்தவங்க செய்ய முடியாத ரொம்ப கஷ்டமான வேலைன்னு நினைக்கிறது தான் கடகம் வந்துட்டு அசால்ட்டா செய்வீங்க. சாதாரணமா செஞ்சு சாதனையாளர்களாக வலம் வருவீங்க. புரியுதுங்களா? இந்த மதிப்பு மரியாதை உயர்வதனால பெரிய லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதி ரீதியா சிறப்பா இருக்குது. ஆரோக்கியம் மேம்பட்டு நிக்குது. வருமானத்துல உயர்வு ஏற்படுது. அதே மாதிரி புதிய வருமான ஆதாரங்களை நீங்களே உருவாக்க போறீங்க. அதாவது ஒரு படத்துல அஜித் சொல்லுவார் இல்லையா, என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நானா செதுக்குறேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து கடகத்துக்கு பக்காவா பொருந்தும். இந்த டைலாக் எனக்கு நல்லா இருக்கு, நான் வச்சுக்கிறேன்னு விஜய் சொன்ன மாதிரி கடகராசி அசால்ட்டா வச்சுக்கலாம். காரணம் கேக்குறீங்களா? இவங்களுக்கான வாய்ப்பை எதிர்பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. உருவாக்கக்கூடிய தன்மை படைத்தவங்க. எங்க இவங்க ஏமாந்து போறாங்க, எங்க இவங்க வாழ்க்கை சறுக்குது தெரியுமா? எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னு நினைக்கிற இடத்துலதான் ஒண்ணுமே இல்லாம அப்படியே பிளாங்க் ஆகி நிக்கிறீங்க. நிறைய சம்பாதிப்பீங்க, நிறைய புகழ் பேர்னு கிடைக்கும். அது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா நம்பிக்கைங்கிற பேர்ல சில பேர் துஷ்பிரயோகம் பண்ணிடுவாங்க. சோ இப்ப வந்துட்டு நல்ல காலம் தான், புரியுதுங்களா? தொழில் ரீதியா அதிர்ஷ்டத்துடைய ஆதரவு பெறுவதனாலையும் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு யோகத்தை கொடுக்குது. வணிகத்தை வியாபாரத்தை விரிவாக்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. எதிர்காலத்துல லாபம் தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்குது. உங்ககிட்ட வேலை பார்க்கறவங்களுக்கு சிறப்பான நிறைய வாய்ப்புகளை கொடுக்க போறீங்க. நீண்ட கால கடின உழைப்புக்கான பலன் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி நிறைய சுப நிகழ்ச்சிகள்ல அதிகமா பங்கேற்பீங்க. வீட்லயுமே அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளை முன்னின்னு நடத்த போறீங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. ஒட்டுமொத்தமா சொல்லணும்னா கடகராசி அதிர்ஷ்டசாலியா பிரகாசிக்க போறீங்க. இது மட்டும் இல்லாம இந்த இரண்டு யோகத்தினால பணக்காரர்களாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. பணக்கார யோகம் இருக்கு. புதுசா ஏதாவது ஒண்ணு கற்கணும் அப்படின்னு ஆர்வம் இருந்துச்சுன்னா அதுலயும் நல்லபடியா படிச்சு முடிப்பீங்க.
உங்களோட ஆர்வம் இந்த காலகட்டத்துல அதிகமாயிட்டே தான் இருக்குங்க. அதே மாதிரி கடகம் அப்படிங்கிறவங்க மத்தவங்க கீழே வேலை செய்ய மாட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா? இவங்களை பொறுத்த வரைக்கும் புதுசா தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் இப்ப வந்து பலித்தமாக போகுது. இப்ப நீங்க தொழில் தொடங்குனீங்க அப்படின்னாக்கா நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி புதுசா வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, சொத்து சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்கு. வேலையிலுமே நல்ல வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி உங்க சொந்த பந்தங்களுடனான உறவுங்கிறது ரொம்ப மேம்பட போகுதுங்க. தாயுடனான உறவுமே வலுவடைய போகுது. வருமானத்துல நல்ல முன்னேற்றம். ஒருத்தர் கீழே வேலை பார்க்கறவங்களுக்கு வருமானத்தோட சேர்த்து பதவி உயர்வும் கிடைக்குது. ஏற்கனவே செய்த முதலீடுகள்ல கூட, அதாவது நீங்க தொழில் செய்தாலும் சரி, இல்ல ஏதாவது ஆன்லைன்ல வந்துட்டு முதலீடு பண்ணி இருந்தாலும் சரி, இப்ப நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல செய்திகளை பெறுவீங்க. அரசு அதிகாரிகளாக வலம் வரலாம். பங்கு சந்தையில இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா சமூகத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகுது. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுவதனால நிறைய பணத்தை சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. மேலும் உங்களுடைய பணம் வெளியில மாட்டிக்கிட்டு இருக்கா, கேட்டு கேட்டு பார்த்து வந்துட்டு ஏமாந்து போய் நின்னீங்களா, அந்த சிக்கிய பணத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா? செல்வம் பெருகுவதற்கான வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை காண போறீங்க. இதுதான் அதுதான் இல்ல, தொழிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி புதிய திட்டங்களால நல்ல லாபம் கிடைக்கும். அதாவது சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான கிரகங்க. அதாவது உச்சபட்ச வாழ்க்கைக்கு ஒரு யோகம், பரிவர்த்தைக்கு வர்த்தனைக்குன்னு ஒரு யோகம், இந்த பத்ர யோகமும் மாளவிய யோகமும் சேர்த்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்திருக்கு. இந்த இரண்டு கிரகங்களுடைய யோகம்ங்கிறது உங்க வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்த போகுது. இப்ப ஏதாவது செலவுகள் வந்தா கூட அது உங்களுக்கு சுப செலவுகளாக இருக்கும், சந்தோஷத்தை தரக்கூடிய செலவுகளாகத்தான் இருக்கும். அதே மாதிரி மகனுக்கோ மகளுக்கோ உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்கள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இப்ப உங்களுக்கு சாதகமா கைகூடி வரும். சுற்றுலா போவீங்க, குடும்பத்தோட ஆன்மீக பயணங்கள் போயிட்டு வருவீங்க. அதே மாதிரி வீடு வாங்குறது, நகை வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி எல்லாத்துலயுமே முதலீடு செய்வதற்கான சூழ்நிலை உருவாகுது. முன்னாடிலாம் ஒரு செலவு பண்றதுக்கு கையில பணமும் இருக்காது. அப்படி செலவு செஞ்சுட்டாக்கா அடுத்து என்ன பண்ண போறோம்னு ஒரு கவலையிலேயே இருக்கும் இல்லையா? இப்போ சேமிப்பு கரையுது அப்படிங்கிற கவலையே இல்லாம மகிழ்ச்சியோட நிறைய செலவு பண்ண போறீங்க. சந்தோஷத்தை முழுசா அனுபவிக்க போறீங்க. புரியுதுங்களா? ஒட்டு மொத்தமா ஏதாவது கனவுகள் இருக்கு, திட்டம் போட்டுட்டே இருக்கீங்க, இதை பண்ணணும் அதை பண்ணணும், வீடு கட்டணும், கல்யாணம் பண்ணணும், சொத்து வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், ஏதாவது திட்டம் இருக்கா, அது எல்லாத்துலயுமே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய சரியான காலகட்டம். மனசுல மகிழ்ச்சி பொங்க போகுதுங்க. அதுவே குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவா இருக்கட்டும், காதல் உறவா இருக்கட்டும், இத்தனை நாள் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுங்கிற பிரச்சனை எல்லாம் இனி இல்லைங்க, எல்லாமே குறைய போகுது. இப்ப ஒட்டு மொத்தமா உங்களை மாதிரி ஒரு ஜோடி யாரும் பார்க்க முடியாதுங்கிற அளவுக்கு அவ்வளவு ஒரு அந்யோன்யமா வளம் வர போறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சுக்கிர பகவான் உச்சம் அடைந்து நிற்கிறார். அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. அதிர்ஷ்டம்னா சாதாரண அதிர்ஷ்டம் இல்லைங்க, ஒரு பெரிய அதிர்ஷ்டம் வந்து நிச்சயமா உங்க வாழ்க்கையில கிடைக்க போகுது. அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீசுதுங்க. லாட்டரியில இருக்கவங்களுக்கு கூட ஜாக்பாட் அடிக்கும். வண்டி வாகனங்களை மாத்துவதற்கு சரியான காலம். அதே மாதிரி பெண்கள் எல்லாம் நிறைய ஆபரணங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எல்லாருமே ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ கடகராசி கடக ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். பயணங்கள் வெற்றிகரமாக இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்க போகுது. திரும்பவும் சொல்றேங்க, சுக்கிரனும் புதனும் இரண்டு பேரும் உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையை அமைச்சு கொடுத்திருக்காங்க. குடும்ப சூழ்நிலை ரொம்ப மகிழ்ச்சிகரமா இருக்கும். சொத்து சேர்க்க போறீங்க. பரிசுகள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுது. தொழில் நல்லா இருக்க போகுது. கலைத்துறையில இருக்கீங்க, விளையாட்டு துறையில இருக்கீங்க, பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வரன் கூடும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவர்களுக்கு உங்களுடைய பல நாள் கனவுகள் நனவாகும். புரியுதுங்களா? ஒரு யோகம் இருந்தாலே அதிர்ஷ்டம்தான். இப்ப இரண்டு யோகம்ங்கிறது உங்க பெயருக்கு புகழ் சேர்க்கக்கூடிய நேரம். உங்களுடைய வருமானம் பல மடங்கு அதிகரிக்க போகுது. வெளிநாட்டு பயணங்கள் கைகூடி வருது. புதிய வாய்ப்பு உங்க வீட்டு கதவை தட்டும். குறிப்பா அந்த மாளவிய யோகத்தினால திருமண வாய்ப்பு கட்டாயம் அமையும். அதே மாதிரி சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றி புகழ் கிடைக்க போகுது. உங்களுக்கான பாராட்டுகள் அதிகரிக்கும். ஆரோக்கியம் மேம்படுது. இந்த நேரத்துல நீங்க எதிர்பார்த்த அனைத்து பலன்களும் கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைக்கும். சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள்ல இருந்து இந்த இரண்டு யோகங்களும் கடக ராசிகளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களை முழுவதுமா மறக்க வச்சிருக்குங்க. ஓகேங்களா? நல்லா இருக்க போறீங்க. வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கடகராசி உங்களுக்காக பயன்படுத்துங்க. மொத்தத்துல இந்த இரண்டு யோகத்தினால சவால்களை கூட சாதனைகளாக மாற்றக்கூடிய யோகம்தான். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு அணு தினமும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யணுங்க. அது வந்து என்னைக்குமே கடகராசி தன்னுடைய வாழ்க்கையில கடைபிடிச்சே ஆக வேண்டிய விஷயம். அதே மாதிரி இந்த நேரத்துல இந்த யோகத்தினால நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னா ஸ்ரீ மீனாட்சி அம்மனை அணு தினமும் வழிபாடு செய்யணும். முடிஞ்சதுன்னா அந்த தெய்வத்துடைய ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. குறிப்பா அங்க இருக்கக்கூடிய குங்குமத்தை வாங்கிட்டு வாங்க. அது வந்து தினமுமே உங்க நெத்தியில பயன்படுத்துறது உத்தமம். அதே மாதிரி தினம் தினம் அபிராமி அந்தாதியை படியுங்க. அதே மாதிரி நீங்க ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யறங்கிறது மன வளம் குன்றியவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக உணவுக்கும் உடைக்கும் உதவி பண்ணணுங்க.
உங்களால முடிஞ்சதுன்னா அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வழிகாட்டுங்க. அதே மாதிரி புன்னை மரக்கன்றுகளை நட்டு பராமரிங்க. மகிழ்ச்சி பொங்கும். ஈடு இணையில்லாத செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க. வாழ்த்துக்கள்ங்க. இந்த இரண்டு பிரம்மாண்டமான யோகங்கள் உங்களுடைய வாழ்க்கைய உங்களுடைய சந்திர பகவான் எந்த அளவுக்கு பௌர்ணமி நாட்கள் நல்ல பிரகாசமாகவும் குளுமையாகவும் இருப்பாரோ அந்த அளவுக்கு மத்தவங்க எல்லாரும் வேடிக்கை பார்க்கக்கூடிய அளவுக்கு சிறப்பா இருக்க போறீங்க. அவர் வந்து பதினைந்து நாள் வளர்றது, பதினைஞ்சு நாள் தேயறதுமா இருப்பாரு. ஆனா இந்த இரண்டு யோகத்தினால எப்பவுமே வளர்ந்துட்டே இருக்க போறீங்க. தெய்வம் உங்களுக்கு துணை வந்துட்டு இருக்க போகுதுங்க. அதாவது உண்மைக்கும் உழைப்புக்கும் அடிபணியக்கூடிய கடகத்திற்கு இனி ஏறு முகம்தான். அந்த ஆறு முகமும் துணை இருக்கு, சிவபெருமானுடைய துணையும் இருக்கு. வாழ்க வளர்க, வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.